அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அன்றறிவாம்ங்கிறது அறத்தை நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம், நேரத்தை விட்டுட்டே இருக்காத, அறம் செய்க. மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அறம் செய்யும் போது அது உனக்கு துணையாக வரும். எப்ப துணையாக வரும்னா பொன்றுங்கால் நீ இறந்த பிறகு உடல் சாகும், உயிர் சாகாது. உயிரோடு சேர்ந்து நீ செய்யாத அறமும் அடுத்த பிறவிக்கு துணையாக வரும். அதனாலதான் தினந்தோறும் அறம் செய்யுங்கிறாங்க. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தானிடை. அறத்தாறு, அறங்கிறது பயன். அறத்தினுடைய பயன் என்ன? பயன் என்ன? இதுவென வேண்டாம். அதை அற அறம் செய்வதனால் நல்லா நடக்கும்னு சொல்லுதாங்களே, அதனால இதை எப்படி நமக்கு நம்ப முடியும்னா நிரூபிக்கணும். எப்படி நிரூபிக்கணும்னா கண்ணால் காண்பது, முன் உயர்ந்தோர்கள் சொல்ல கேட்பது, ஆகம நூல்கள் மூலமாக நிரூபிப்பாங்க. இதுல சிவிகைன்னா பல்லக்கு, பல்லக்க தூக்கி போறாங்க. பொறுத்தான்ங்கிறது பல்லக்க சுமந்து போகக்கூடிய, ஊர்ந்தான்ங்கிறது பல்லக்குல ஏறி உட்கார்ந்துருக்கேன், பல்லக்குல ஏறி உட்கார்ந்துருக்கான். இன்னும் நாலு பேர் பல்லக்கு தூக்கி சுமந்துட்டு போறாங்க. இந்த கண்ணால பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, அறம் செய்வதனால பல்லக்குல ஏறி உட்கார்ந்து மகிழ்ச்சியா இருக்கான். அறம் செய்யாதனால பல்லக்க சுமந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இதை கண்ணாலதான் பார்க்க முடியுது. இதை தவிர வேற என்ன ஆகம நூல் வேணுமான்னு கேட்காங்க. அறத்தாறு இதுவென வேண்டாம். இதை நிரூபிக்கிறதற்கு அறத்தின் பயனை நிரூபிக்க வேறு ஆகம நூல்கள் வேண்டாம். சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வெளியடைக்குங்கள். வீழ்நாள்ங்கிறது வீணாக்காதே, ஒவ்வொரு நாளுமே வீணாக்காத, ஒவ்வொரு நேரமும் அறத்தை செய்யணும். அறம் செய்வதனால் அஃதொருவன் அவன் வாழ்நாள் வழியடைக்குங்கள். வாழ்நாள்ங்கிறது ஒரு பிறவி. பிறவி எடுத்தாலே துன்பம்தான் வரும். ஏன் துன்பம் துன்பம் வரும்னா, இறந்த பிறகு உடல் சாகும், உயிர் இருக்கும். அந்த உயிர் அடுத்த பிறவி எடுக்கும். அந்த உயிரோடு சேர்ந்து காமம், கோபம், மயக்கம் மூணும் உயிரோடு சேர்ந்து இருக்கும். அப்ப காமம், கோபம், மயக்கம் உயிரில இருந்தனாலே இருந்தாலே அதனால கோபம் வரும். எல்லா பொருட்களுக்கு மேல ஆசை வரும். ஆசை வரும்போது அது நல்வினையும் தீவினையும் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அப்ப பிறவி எடுத்தாலே துன்பம்தான் வருது. அந்த பிறவி வர வேண்டாம், பிறவி வேண்டாங்கிறவங்களை தொடர்ந்து அறம் செய்யும் போது பிறவியை அடைக்கக்கூடிய கல்லாக அறமானது இருக்கும். வாழ்நாள் வழியடைக்கும் கல். அதனாலதான் தொடர்ந்து அறம் செய்யுங்கிறாங்க. அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்தே புகழும் இல்லை. அறத்தான்ங்கிறது இல்லறத்தான். இல்லறங்கிறது ஒரு ஆணும் பெண்ணும் கூடி வாழக்கூடிய இடம்தான் இல்லறம். இல்லற கவனத்தோடு வருவதே இன்பம். இன்பம் எப்படி வரும்னா ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கக்கூடிய காம இன்பம் தான் இன்பங்கிறாங்க. மற்றெல்லாம் புறத்த, புறத்தைங்கிறது ஒரு ஆண் தன்னுடைய மனைவி விட்டு வேற பெண்ணிடமோ, ஒரு பெண் தன்னுடைய கணவனை விட்டு வேறு ஆணிடமோ இன்பமாக இருக்கும்போது அது அந்த நேரத்துல இன்பமாக இருந்தாலும் அது இன் அந்த இன்பம் துன்பத்தை தான் தரும், புகழை தராது. ஆனால் இல்லறத்தோடு ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழும்போது அது இன்பமாக இருந்தாலும் அந்த இன்பம் புகழையும் சேர்த்து தரும். செயற்பாலதோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பாலதோறும் பழி. செயற்பாலன்னா செய்யக்கூடியது எதுன்னா அறம். அறம் அற செயல்கள் செய்யணும். ஒருவர்க்கு உயர்பாலதோறும் பழி, ஒழிக்கணும், செய்யவே கூடாதுங்கிறது தீய செயல்கள் செய்யக்கூடாது. நல்ல செயல்கள் செய்யணும், தீய செயல்கள் செய்யக்கூடாது. அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அறத்தார் இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஓர்ந்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும்கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. செயற்பாலதோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பாலதோறும் பழி.